வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு ஏன் இங்க இருந்து அப்பா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு வந்து நல்ல நாள். என்ன நாள்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை ஒண்ணு, ஆஹ் திங்கக்கிழமை வேற, மாத பிறப்பு வேற, சோமவாரம் அன்னைக்கு. இன்னைக்கு பிரதோஷம். இன்னைக்கு சூப்பர் நாள், செம்ம நாள், நல்ல ஒரு ஆன்மீகத்துக்கு ஏத்த நாள் கார்த்திகை ஒண்ணு. இன்னைக்கு வந்து நாம சாயந்தரம் விளக்கு வைப்போம். எப்படின்னா மார்கழி மாசம் காலையில வைக்கோம் இல்லையா, அதே மாதிரி இது வந்து மாலையில வாசல்ல விளக்கு வைக்கிறது. வாசல்ல விளக்கு வச்சுட்டு அப்புறம் தான் வீட்டுக்குள்ள வந்து ஏத்துறது. எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வெளியில ஏத்துறதுக்கும் விளக்கெல்லாம் பொட்டு வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்ப வெளியில கொண்டு போய் நம்ம வைக்க போறோம். ஆனா கோயில்பட்டி ஊர்ல மணி இப்ப ஆறு ஆகுது. ஆனா எப்படி இருக்கு தெரியுமா? நைட் பத்து மணி மாதிரி இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லாவே கிளைமேட்டு ரொம்ப இருட்டா, பகல்ல கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப லேசா இருந்தது. நேரம் ஆக ஆக நல்ல இருட்டா இருக்கு.
நான் மழை நல்லா வந்துடும் நினைச்சேன், மழை வராம.
அந்த மழை கோப்புக்காண்டா யாரும் எனக்கு தெரியல. இது எப்படி இருக்குன்னே, இந்த கிளைமேட் எப்படி இருக்குன்னே தெரியல. நைட்டு மாதிரி நல்லா இருக்கு. சரி வாங்க, நம்ம இன்னைக்கு நல்ல நாள், இன்னைக்கு முக்கியமான நாள், ஐயப்ப சாமிகள் மாலை போடுற ஒரு நல்ல நாள். சபரிமலைக்கு ஐயப்பனுக்கு மாலை போடுற ஒரு நல்ல நாள் இன்னைக்கு தான் ஆரம்பிப்பாங்க. கன்னிசாமில இருந்து எந்த சாமி எல்லாருமே இன்னைக்கு கார்த்திகை ஒண்ணு இன்னைக்கு ஆரம்பிச்சிருவாங்க
இன்னைக்கு எப்படி ஐயப்பனுக்கு முருகனுக்கு எல்லாத்துக்குமே
எல்லாருக்குமே. ஆனா முருகருக்கு இன்னும் கொஞ்சம் போக போக தான் ஜாயிண்ட் ஆவாங்க. கார்த்திகை ஒண்ணு ஐயப்பனுக்கு போட்டுருவாங்க.
நேரத்தெல்லாம் இது நம்ம தேங்காய் கடையில் கூட்டம், சரியான கூட்டம்.
உம் எல்லா சாமிகள்லாம் எல்லாம் வாங்கிட்டு போவாங்க.
ஆமாம், நல்ல கூட்டம்.
இன்னொன்னு, ஆமா, அதே போல ஐயப்ப சாமி மாலை போடுற அந்த இதை நம்ம கண்ணாடி பார்த்தா நல்லதும்பாங்க.
பூராமே மாலை ரொம்ப போடுவாங்க. ம்
எப்படின்னா இந்த சில சாஸ்திரங்கள் உண்டு.
ம்
வானவில் பார்த்தா, அப்புறம் இந்த தோகை மயில் வந்து தோகை விரிச்சு ஆடும்போது, அப்புறம் இந்த உண்டியல்ல உண்மை அதெல்லாம் சாஸ்திரம், அதெல்லாம் நல்ல ஒரு சகுனத்துக்கு அடையாளம்னு சொல்லுவாங்க. கோவில்ல பெரிய பெரிய பழனி இந்த மாதிரி எந்த சின்ன கோயிலா இருந்தாலும் பெரிய கோயிலா இருந்தாலும் எங்க கோயிலா இருந்தாலும் உண்டியல் என்றதை பாக்குறது. அவங்க கவர்மெண்ட்ல இருந்து வந்து உண்டியல் எண்ணுவாங்க. பணத்தை கொட்டி வச்சு அப்பெல்லாம் அவ்வளோத்தையும் உண்டியல் எண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதை பாக்குறது, மயில் தோகை விரிச்சு ஆடுறத பாக்குறது, அது தோகை சுருங்கும் போது பார்க்க கூடாது. அந்த மாதிரி ஒரு நல்ல சகுனம் வந்து கண்ணி மாலை போடுறது.
குருசாமி வந்து மாலை போடுறது.
ஐய ஐயப்பன் கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு, ஓம் சக்திக்கு, எங்க முத்தாலம்மனுக்கு, எங்கனாலும் இப்ப நான் போயிட்டே இருக்கோம், ரேசியா போயிட்டே இருக்கோம், அந்த கோயில மாலை அப்படி போடுறாங்க கழுத்துல.
அவர் குருசாமி தான் மாலை போடுவாரு.
ஆமா, அவங்க போ இப்படி பார்த்தாலே அது ஒரு நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க. நம்ம பாட்டி சொல்லி கேட்டிருக்கோம். இந்த விளக்கு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷம் வச்சுக்கிட்டு இருக்கேன் வாசல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுல வச்சுட்டு இருந்தேன். அங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க நான் பிறந்ததுல இருந்தே, ஆமா, அதுக்கு முன்னாடி எங்க ஆச்சி எங்க அம்மா காலத்துல இருந்தே வச்சுட்டு இருக்காங்க.
உங்க வீட்டுல எல்லாம் அந்த ரெண்டு பக்கம் மாடா குழி இருக்கும்.
நான்
உங்க வீட்டுல வந்து அந்த ரெண்டு பக்கமும் அந்த மாடா குழி மாதிரி இருக்கும்ல, மாடா குழி மாதிரி.
இந்த செவுத்துல இருக்கும் மாடாக்குழி, அந்த காலத்து மாடாக்குழி மாதிரி இருக்கும், வச்சுட்டு இருந்தேன். இங்க வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கும்போது ஒரு அஞ்சு வருஷம் வைக்கல. ஏன்னா இங்க அந்த பழக்கங்கள் அவ்வளவா கிடையாது, அதனால வைக்கல. ஜாயிண்ட் ஃபேமிலியை விட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு ஜாயிண்ட் ஃபேமிலியை விட்டு தனியா பிரிஞ்சு வந்தோம். நாங்க தனி கொடுத்துட்டு வந்தோம். அப்போ போலத்துல இருந்து நான் இதை ஆரம்பிச்சிருக்கேன். விளக்கு ஏத்துறது, மார்கழி மாசம் காலையில விளக்கு ஏத்துறது, அப்புறம் தைப்பொங்கல் தைப்பொங்கல் விடுறதே நான் வந்து தனியா வந்ததுக்கு தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா அவங்க கூட்டு ஃபேமிலி, அவங்களுக்கு இங்க அவங்க ஒவ்வொரு கலாச்சாரம் வேற வேற மாறும் இல்லையா, அது மாதிரிதான் செய்வாங்க. இப்போ நாம வெளியே ஏத்திட்டு விளக்கை ஏத்திட்டு உள்ள வந்து விளக்கேற்றுவோம். சரி, இது இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா ஸ்நாக்ஸ் வந்து அப்பா வந்து கார வடை கேட்டிருக்காங்க.
விளக்கு எடுங்க.
இன்னைக்கு கார வடை போட போறேன். விளக்கேத்தி சாமியை கும்பிட்டுட்டு நம்ம கார வடை போட்டு சாப்பிடறதையும் பார்ப்போம். பாப்பா வர்றதையும் அப்படியே ஒண்ணு ஒண்ணா நேரத்துல சொல்லுங்க.
இல்லை, நான் இன்னையில இருந்து ஒரு முடிவு பண்ணிட்டேன். அதாவது ஏழு மணிக்குள்ள நைட் சாப்பாடை முடிக்க போறேன்.
வெரி குட், பார்ப்போம்.
இல்லை, ரெகுலர் ரெகுலராக பண்ண போறேன்.
நோட்டீஸ் நோட்டீஸ் the point உறவுகளே. சரி, என்ன இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. இது வந்து காலையில போயிட்டு இருந்தது, இன்ஸ்டியூட் போயிட்டு இருந்ததுனால அப்படியே இருந்துட்டு சாரி மாத்த நேரம் இல்லை. ஒரு இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் அப்படி இருப்பேன், பரபரப்பா இருப்பேன். ஏன்னா வெளியில அலைய வேண்டியிருக்கு. நம்ம மற்ற நேரம் பூஜை இதுலலாம் ட்ரெடிஷ்னலா சாரி மாறிடுவோம். சரியா? இன்னைக்கு இதோட போய் வெளியில போய் விளக்கேற்றிட்டு வருவோம். வெளியில தான் ஏற்றணும் ஃபர்ஸ்ட். தீப்பெட்டி வச்சுங்க.
சரி, அங்கதான் இருக்கும்.
இங்க இல்லை, நான் எடுத்துட்டு வரேன். காத்த பாருங்க. என்ன
காற்று நல்ல காற்று,
மற்ற வருஷம் இப்படிதான், கார்த்திகை மாசம் மார்கழி மாசம் இப்படிதான் கொசுங்க அடிக்குது.
காற்று அடிக்கான கொசுக்கடி. ஆமா,
காத்து பயங்கரமா விளக்கு அனுப்பிட்டு இருக்கும்.
நல்லா நம்ம வாசல்ல ஏற்றிட்டு கொஞ்சம் தள்ளி வேணா உள்ள வேணா தள்ளி வேணா வச்சுக்கிடுவோம்.
ஆமா, நான் இதுக்காண்டியே வந்து நான் ஒண்ணு நெட்ல ஆர்டர் போட்டிருக்கேன். அது வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணி காமிக்கிறேன். காத்து பயங்கரமா அடிக்குது பாருங்க.
ஏத்திட்டு கொஞ்சம் உள்ள தள்ளி வேணா வச்சுக்கிடுவோம்.
ஆஹ் ஆஹ் சில நேரம்லாம் தெரியுமா உங்களுக்கு, அங்க வைப்போம்.
அதான் ஆமா, காத்து இன்னும் போக போக அப்படித்தான்.
ஏன்னா ஆமா, ஏன்னா இங்க வைக்க முடியாது, அங்க அந்த இடத்துல வச்சிருப்போம்.
இன்னும் இன்னும் நாள் ஆக காத்து அதிகமா அங்க கொண்டு போயிருவோம். ஏன்னா காத்து அதிகமா அடிக்கும் பத்தியா?
ஆனா இந்த தடவை அந்த வேலை தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன் அப்படி?
நான் நெட்ல ஒண்ணு ஆர்டர் பண்ணிருக்கேன்.
அது வந்த இல்ல, அது தண்டியும் நம்ம இது பண்ணணும்ல.
அது வரைக்கும் இதா பண்ணணும். சரி, இப்ப உள்ள போய் விளக்கத்துவோமா?
ஏமா, நம்ம உறவோட ஒன்று சொல்லணும்.
ம், ஆமா, நாங்க லைட் போட்டோம்.
இந்த வெளியில லைட் போட்டிருக்கோம்ல. ஆமா, இதுல இன்னொன்னு பாருங்க, இந்த லைட்டை போட்டா அந்த ரெண்டு லைட் எரியும்.
அது கனெக்ஷன் ஒண்ணா கொடுத்துட்டு போயிட்டாரு எலக்ட்ரிஷியன். என்ன நாலுக்கும் உண்டு. அவர் இது கொடுக்குறேன்னு அந்த ரெண்டையும் சேர்த்து கொடுத்துட்டு போயிட்டாரு. அதனால சேனம் அந்த ரெண்டு லைட்டும் டூம் லைட் ரெண்டு வேலையும்
அப்படி இல்லம்மா, இதுல உள்ள கரண்ட் கனெக்ஷன் அதை அவருக்கு ரெண்டும் கட் பண்ணாம அப்படியே வச்சு போயிட்டாரு.
கட். அதை தான் சொல்லுதேன், அப்படியே விட்டுட்டு போயிட்டாரு. சரி, அதுவும் நல்லா தானே எரியுது. அதுல பாக்க நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
சரி,
அங்க இருந்து லைட்டு ஃபர்ஸ்ட் மேல இருட்டா இருந்தது வாசலு, அதனால இங்க மாத்திட்டோம்.
அந்த இடத்துல இருந்து
அதனால இங்க மாத்தினா நல்லா வெளிச்சமா இருக்கு.
வெளிச்சமா இருக்கு.
இது மெயினா மார்கழி மாசத்துக்காண்டி மாத்திருக்கேன். மார்கழி மாசம் காலையில கோலம் போடும்போது வீடியோ எடுக்கும்போது இருட்டா இருந்துச்சு.
ஏன்னா காலைல கோலம் போடணும், வீடு எடுக்கணும்.
இதுதான் நல்லா வெளிச்சமா நல்லா இருக்கும். அதனாலதான் லைட்டு மாத்திட்டோம். சரி வாங்க உள்ள வாங்க.
சரி, இப்போ இப்போ படம் சாப்பிடலாமா?
உள்ளேயும் விளக்கேத்திட்டேன். சாமியை கும்பிட்டுட்டு நம்ம வடை போட போவோம். சரியா? வடைக்கெல்லாம் எடு பருப்பை ஊற வச்சு வச்சிருக்கேன். அப்பாவுக்கு வந்து கார வடை வேணுமா, சாமி கும்பிட்டுட்டு வரேன். சாமி கும்பிட்டுட்டு பார்ப்போம். சரியா? ஆயாச்சு, வடை போட ரெடி ஆயாச்சு.
ம்,
இந்த வடைக்கு அரைச்சி வச்சிருக்கேன். பாத்திரத்தை கழுவணும், அதுக்கப்புறம் டீ போடணும்.
வடையை போட்டு டீயை குடிச்சு சாப்பிட்டுட்டு
பல்லாரி வெங்காயம் தான் இருக்கணும். நம்ம பொடி வெங்காயம் கூடாதான்.
பொடி வெங்காயம் நறுக்க நேரம் ஆயிரும்.
பொடி வெங்காயம் போட மாட்டாங்க பெரும்பாலும்.
போடு, ஆமா பெரும்பாலும் போட மாட்டாங்க. எனக்கு நேரம் ஆயிரும் பொடி வெங்காயம் நறுக்கிறதுக்கு. அதனால கொஞ்சம் சடனா குயிக்கா பண்ணணும்னா இதுதான். இப்போ வந்து இன்னைக்கு திடீர்னு ஏன் வடைன்னா, அப்பாவி அப்பாவுக்கு திடீர்னு கார வடை சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு. அப்படிதானே?
ம்.
சொல்லுங்க ஒருவர்கிட்ட.
காரோட சாப்பிடணும் ஒரு ஆசை.
ஆ
நம்ம தீபாவளிக்கு வீட்டில் போட்டிருந்த வச்சா காரோட நல்லா இருந்தது. கம்மியாக தான் போட்டிருந்தேன், நல்லா ருசியாக இருந்தது.
கம்மியாக தான் போட்டிருந்தேன். அது வந்து இந்த பட்டாணி பருப்புல போட்டிருந்தேன், பச்சை பட்டாணி.
இது இது என்ன பருப்பு?
இது கடலை பருப்புல.
கடலை பருப்பு.
ஆமா சரி பாப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்ல.
ம்.
சரி வடை போட்டு சாப்பிட்டுட்டு
டீ போடல இல்லை இன்னும்?
இந்த டீ அந்த இடத்துல வச்சிருக்கேன்.
டீ வடை ரெண்டும் உண்டு.
டீ கொதிக்க முடியும், இதுவும் வந்துடும்.
வடை ரெடி ஆயிருமா?
ஆமா போட்டாச்சு.
சரி,
வடை கார வடை ரெடியாகி விட்டது.
ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட வேண்டிதான். நல்லா.
ஆனா இன்னொன்னு தெரியுமா, ஒரு ரகசியம் தெரியுமா?
ம் ம்
எனக்கு வந்து பருப்பு வடை நல்லா வரும், உளுந்த வடை நல்லா வரும், கார வடை எனக்கு என்னன்னு தெரியல, கார வடை எனக்கு வரவே மாட்டேங்குது.
ஆமாம், கார வடை வராது. ஆனால் இந்த வடை தீபாவளி கார வடை நல்லா போட்டிருந்தேன்.
அது அந்த இதுல நல்லா இருந்தாங்க. நீங்க தான் நல்லா இருந்தீங்க, எனக்கு பிடிக்கல,
கம்மியாக போட்டிருந்தா நல்லா டேஸ்டாகவும் இருந்துச்சு.
எனக்கு பிடிக்கல. இது வந்து இந்த மாவு இருக்கட்டும், காவியா வந்த பிறகு சூடா அவளுக்கு போட்டு கொடுத்துக்கணும்.
ம் ம் சரி, போதும் போதும், தாராளம் ஏராளம்.
நம்மளுக்கு இந்த ஆறு வடை நம்மளுக்கு இதே அதிகம், ஆறே அதிகம். நல்லா எடுத்து போட்டுட்டேன். ஸ்டவ்வை அமுத்திட்டேன். நீங்க வரங்குள்ளையும் எண்ணெயும் நல்லா வடிஞ்சிருச்சு. எண்ணெய் அவ்வளவா குடிக்கவே இல்லை.
இது இப்போ இப்போ யார் மேலே எரிஞ்சா ரத்தம் வந்துடும் உங்களுக்கு.
பிச்சு பார்த்தா தான் தெரியும், அப்படி பிச்சு பார்த்தா தான் தெரியும்.
சாப்பிடுவா தெரியும் தெரியும் என்ன
சரியா சூடா இருக்கு. சரி இங்க பாருங்க, ஏ சாஃப்டா தான் இருக்குங்க.
நல்லா இருக்குண்ணே, நல்லா கொதிக்கி.
நல்லா ஆவி வருதா, கொதிக்குதா?
ம்
ஆனா இது வந்து பருப்போட தான் போட முடியும்.
ம்
கொஞ்சமா சாப்பிட்டு பார்க்கட்டா?
சாப்பிட்டு பாரு.
அதாவது சூப்பரா இருக்கும்.
சரி,
உப்பு எல்லாம் கரெக்டா இருக்கு.
டீ ரெடியா?
எல்லாரும் ம் எல்லாரும் எங்க வீட்டுக்கு காரம் வடை சாப்பிட வாங்க.
டீ ரெடியா இருக்குல்ல? ம்
அடுத்து பார்ப்போம், அந்த பிறகு பார்ப்போம்.
சரி. வணக்கம் உறவுகளே.
நீ சொல்லு.
வணக்கம் உறவுகளே.
ஆ முதல்ல கேட்கல, அதனாலதான் சொன்னேன். இங்க பாருங்க, சாப்பாடு நடக்கு. பாப்பா வந்துட்டா.
இட்லி,
இட்லி சாம்பார். நான் என்ன செஞ்சிருக்கேன் இப்போ? வடை போட்டோம்ல, அது என்ன செஞ்சிருக்கேன்?
ஆமாம், Two in one.
Ah ஆ இங்க பாருங்க, காவியா வந்து எனக்கு வடை வேண்டாமா பக்கடாவா வேணும்னா ஓகேன்னு பக்கடாவா போட்டுட்டோம்.
Kavya வந்து பக்கடா வேணும்னா பக்கடா போட்டாச்சு.
Two in one. எப்படிடா இருக்கு பக்கடா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி ரைட்டு, சாப்பிட போறோம். எல்லோரும் எங்க வீட்டுக்கு இட்லி பக்கடா வடை சாம்பார் வச்சு சாப்பிட வாங்க.
பக்கடா சாப்பிட வாங்க.
என்ன இன்னொன்று இதுல முக்கியமா ஒன்று சொல்லணும் இந்த வாரம். என்ன சொல்லணும்னா, ஆஹ் பக்கடா, அதாவது பெண்கள் கையில தான் இருக்கு எல்லாமே. ஒரு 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 விஷயத்த பண்றோம் அப்படின்னா அது எப்படின்னா நம்மளே அதை வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். மாடிஃபை மாடிஃபையா மாடிஃபை பண்ணிக்கலாம்.
மாடிஃபை
சரியா? வடை கொடுத்துருக்கேன். வடை அப்பா நல்லா இருந்து, பாப்பா வந்து வடை வேணான்ட்டா பார்த்தேன். ஒன்றும் கலந்துட்டு யோசிக்கணும். யோசிச்சு நம்மளா பிளான் பண்ணி நம்ம வைக்கிறதான் பேரு, நம்ம செய்யறதான் சாப்பாடு. ஆனா கரெக்டா பண்ணிடணும். என்ன அது மாதிரி நீ பண்ண பக்கடம் நல்லா தானே இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அங்க பாருங்க, சூப்பரா இருக்குது, ஓடுது நல்லா வண்டி. நீ வெறும் சாம்பார் மட்டும்தான்.
அதுவும் பழைய சாம்பார்.
ஆஹ் அதுக்கு என்ன செய்ய, வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல, கூரை ஊற்றக்கூடாதுல்ல, என்ன சாப்பிட்ருவோம். சரி, இதே மாதிரி அதாவது சாயந்தரம் சாயந்தரம் வீடியோ வந்து கார்த்திகை வீடியோ நான் எப்படி ஈவினிங் எடுப்போம்னு நினைக்காதீங்க, அதாவது தப்பா நினைக்கிறாதீங்க. ஐயோ டெய்லி இப்படி எடுத்து போடுறாங்களான்னு கிடையாது. சுவாரஸ்யமான இது இருந்தா எடுத்து போடுறோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாளுங்கிறதுக்காண்டி உங்களுக்கு தெரியுதுக்காண்டி இந்த வீடியோ எடுத்திருக்கேன். சரியா? சரி, இதே மாதிரி இன்னொரு அடுத்த வீடியோல சந்திப்போம். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஆதரவு வேணும். சரியா? ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு என்னைக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும். அதே போல நம்மளோட இன்ஸ்டாகிராமையும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்க. அந்த ஈவெண்ட்டை பத்தியும் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் பேசுங்க. சரியா? ஃபோன் பண்ணி பேசுங்க. ஏன்னா நம்ம ஆதி ஒரு ஈவெண்ட் நடக்குது, அதை பத்தியும் பேசுங்க. ஓகே, இதே மாதிரி இன்னொரு அடுத்த வீடியோல பார்ப்போம். இப்போ நாங்க சாப்பிட போறோம். பாய், அடுத்த வீடியோல பார்ப்போம்.